Welcome to travel and food. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன ஃபிஷ் எடுத்துக்கிட்டேன்னா வஞ்சரம் ஃபிஷ் எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
ஃபிஷ் 1 கிலோ எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, ஜீரகம் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன், கருவேப்பிலை வந்து 2 கொத்து எடுத்துக்கலாம்.
நம்ம காஞ்ச மிளகாவை ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அதை அரைக்கணும்ல, அதனால் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சாச்சு. இப்போ என்னென்னா ஃபிஷ் மேலே வந்து நம்ம நல்லா தடவி காரம் வேணுங்கிற அளவுக்கு நம்ம நல்லா தடவிக்கலாம். குழந்தைங்களுக்கு லைட்டாக தடவி கொடுக்கணும் நம்ம காரம். நம்ம ஃபிஷ் மேலே மசாலா தடவி ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஹாஃப் அன் ஹவரோ நம்ம இதை ஊற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக வரும். நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா டேஸ்டியாகவும் வரும்.
இப்போது நல்லா ஃபிஷ் ஊறிடுச்சு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணோன்னா செம்ம டேஸ்டியாக வரும். சரிங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.